ஃப்ரூட்ஸில் அடுத்த பார்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. என்னென்ன செடிகள் நம்ம கிட்ட என்னென்ன ஹைட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஸோ வாங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கேஷ்யூநட் முந்திரி செடி. ஸோ இது வந்து ஒரு நட்ஸில் ஒரு ஃபேமஸான வெரைட்டி. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம சமையலில் அன்றாட எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது தான். இது வந்து கிராஃப்டட் பிளான்ட் அவைலபிளாக இருக்குங்க. இதுதான் ஒட்டு செடி, ஒட்டு கட்டின போர்ஷன் நல்லாவே மோல்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஒட்டுக்கு கீழே என்ன செடி வந்தாலுமே நீங்கள் வந்து அதை அப்ரூவ்டாக எடுத்துடணும். Because வந்து அது விதைக்கண்ணாக இருக்கும். விதைக்கண்ணு நீங்கள் வைக்கும் போது அது ஃப்ரூட் வருமா வராதான்னு சில பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக வைக்கும், பட் கொஞ்சம் லேட்டாகவும் செடி நல்லா பெருசாகி நல்ல சத்தெல்லாம் கெயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வைக்கும். மேபி அது வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகலாம், ஃபைவ் இயர்ஸ் ஆகலாம். அதுவே நீங்கள் ஒட்டு செடியாக வைக்கும் போது one year, one and half year, maximum two இயர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ஃப்ளவரிங் எடுத்து ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதுதான் பெஸ்ட்டு நாம் மாடி தோட்டத்தில் வைக்கும் போது. மாடி தோட்டத்துக்கு நம்ம சொல்கிறோம், ஆனால் நீங்கள் வந்து கிரவுண்டில் நடலாமான்னு சில பேர் கேட்குறீங்க. கிரவுண்ட்லையுமே நடலாங்க, சீக்கிரமாக பழம் வைக்கும். அதுதான் இதோட மெயின் கான்செப்ட் அண்ட் பெனிஃபிட், அவ்வளோதானே தவிர நான் நீங்கள் மாடியில் தான் வைக்க சொல்லிட்டீங்க என்கிட்ட நான் மாடியெலாம் வைக்கல, ஸோ நிலத்துல வைக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. அதுக்கான பதில் தான் இது. ஸோ கேஷ்யூ பிளான்ட்டு நம்மக்கிட்ட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து two and half to three feet height ரேஞ்சஸில் இருக்குது. ரொம்ப சூப்பராகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. இன்னும் ஒரு எயிட் மந்த்ஸில் உங்களுக்கு ஃப்ளவரிங் எடுக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் பிளான்டேஷன் பண்ணி பிளான்ட் பண்ணும் போது இந்த கவரை அப்படியே கிழிச்சிட்டு நீங்கள் எதில் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் மண் கலவெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. Maximum fifteen into fifteen grow bag இல்லாட்டி eighteen into eighteen grow bag. ஃப்ரூட்ஸுக்கு மட்டும்தான் இந்த சைஸு. நிறைய பேர் ஃப்ளவர்ஸுக்கும் இந்த சைஸ் வைக்கிறீங்க. ஃப்ளவர்ஸுக்கு இவ்வளோ பெரிய சைஸ் வைக்க தேவை கிடையாது. ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து சீதா கஸ்டர்ட் ஆப்பிளில் ஒரு டேஸ்டியான வெரைட்டி, ஃப்ளஷ்ஷு நிறைய இருக்கக்கூடிய வெரைட்டி, சீட் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய வெரைட்டி தாங்க இந்த கோல்டன் சீதா. இதுவுமே கிராஃப்டட் பிளான்ட்டு தான். ஸோ ரொம்ப அழகாக அருமையாக உங்களுக்கு வந்து பிளான்ட் இருக்குது. அடுத்த சீசன் சம்மர் சீசன் திரும்ப ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து இது ஃப்ளவரிங் வச்சு பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். கிராஃப்டட் பிளான்ட்ன்றதுனால நீங்கள் பயப்படவே தேவை கிடையாது. உங்களுக்கு ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் கண்டிப்பாக வந்துடும். நல்லா கோல்டன் கலர், நல்லா எல்லோயிஷ் கலரில் உங்களுக்கு வரக்கூடியது இது. எக் ஃப்ரூட். இந்த எக் ஃப்ரூட் பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நல்லா எல்லோ கலரில் உள்ளே வந்து சதையெல்லாம் ஒயிட் கலரில் இருக்கக்கூடியது. இந்த எக் ஃப்ரூட்டு நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. இது கொஞ்சம் செமி ஷேடான இடத்துல வச்சுக்கோங்க. பராமரிப்பு இதுக்கு கொஞ்சம் முக்கியமானது தான். ஸோ அதனால் fifteen days once or monthly once நீங்கள் வந்து இதுக்கு உரங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். மந்த்லி ஒன்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அதுவே ஓகேவாக தான் இருக்கும். என்ன உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் இருக்கட்டும், இல்லாட்டி வந்து தொழு உரம், இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே பெஸ்ட்டாக தான் இருக்கும் இந்த எக் ஃப்ரூட்டுக்கு. எக் ஃப்ரூட் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க, டேஸ்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு அது எப்படியான ஒரு ஃபீல் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கலக்காய் பழம், சில பேர் இது சொத்த கலக்கான்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆக்சுவலாக பேக்கரி செர்ரி அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இது. இதை வந்து நம்ம நல்லா ஃப்ரூட் வச்சதுக்கப்புறம் நல்லா அதை சுடு தண்ணியில் கொதிக்க விட்டு ஜீரா சர்க்கரை பாகுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதில் வந்து ஊற வச்சு எடுத்தீங்கன்னா நீங்கள் கேக்கில் வைக்கிற செர்ரி அஃப்கோர்ஸ் ரெடி ஆகிடும். இது கொஞ்சம் முள்ளு முள்ளாக இருக்கும், குழந்தைங்கள்லாம் இதை பக்கம் அலோவ் பண்ணாதீங்க. இந்த பிளான்ட்டுமே உங்களுக்கு வந்து ஏர் லேயரிங் பிளான்ட், ஒட்டு செடி கிடையாது, ஏர் லேயரிங் பிளான்ட் இப்போ அவைலபிளாக இருக்குது. செடிகள்லேயே ஒட்டு கட்டி அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி பதியம் போட்டது தான் இந்த செடிகள். அடுத்து வந்து ஜம்போ நாவல், நல்ல ஒரு ஹைட்டில் சூப்பராக பெரிய பெருசாக காய் வைக்கக்கூடியது தாங்க இந்த ஜம்போ நாவல் பிளான்ட்டு. இதுவுமே ஒட்டு செடிகள் தான். ஜம்போ நாவல் நல்லா பெரிய பெருசாக காய் வச்சு சைஸில் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது தான் இந்த ஜம்போ நாவல். நல்லா வந்து நாவப்பழம் கலர்னு சொல்லுவீங்க இல்லையா, அதே கலர் தான் எக்ஸாக்ட்லி. ஸோ ஒயிட் நாவலுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது, அதுவும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஹெல்த்தியாக பிளான்ட்ஸ் எல்லாமே மாடி தோட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போது அவைலபிளாக இருக்குது. மாங்காய் செடி மேங்கோவில் இப்போ இருக்கிற வெரைட்டி பார்த்தீங்கன்னா இமா பசந்த் மேங்கோ ரொம்ப சூப்பராக பிஞ்சிலே உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். உங்களுக்கு நீங்கள் வந்து பழம் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பிஞ்சாக இருக்கும் போதே நீங்கள் சாப்பிட்லாம். பிஞ்சு மீன்ஸ் ரொம்ப பிஞ்சாக கிடையாதுங்க, ஓரளவுக்கு பழுக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சாப்பிட்டா கூட புளிப்பெல்லாம் அவ்வளோ இருக்காது, கொஞ்சம் உங்களுக்கு டேஸ்டியாக தான் இருக்கும். இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one one and half feet height ரேஞ்சஸில் இருக்குது. ஸோ பிளான்ட் வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸில் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்ததாக கொய்யா வெரைட்டி தாங்க. கொய்யா வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கொய்யா, இது வந்து ஒரு ஃபேமஸான வெரைட்டி. ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்கன்னா இது கலருமே சரி, இதோட ஃப்ரூட் கலருமே அப்பியரன்ஸுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ஷோ பிளான்ட் அப்படின்னு கூட இங்கே வர்றவங்க சில பேர் நினச்சிக்கிறாங்க. பட் இது வந்து ஒரு flower and fruiting plant. Fruit வச்சு உங்களுக்கு வந்து நீங்கள் சாப்பிடக்கூடியது தான் இந்த பீட்ரூட் கொய்யா. கருப்பாக ஒரு பீட்ரூட் கலரில் இருக்கக்கூடியது. காய்களுமே பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் இருக்கிற செடிகள் இப்போ அவைலபிளாக இருக்குது. மதர் பிளான்ட்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இதில் வேணும்னா என்கொயரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வேணுன்றதை நாங்கள் வந்து ஷோ பண்ணி கொடுக்குறோம். அடுத்து மாதுளை பிளான்ட்டு தாங்க. பகவான் ரெட் மாதுளை, நல்லா ரெட் கலரில் ஜூஸியாக ரொம்ப சூப்பராக நிறைய ஃப்ளஷ் இருக்கக்கூடியது தாங்க இந்த பகவான் ரெட் மாதுளை. சூப்பரான ரெட் கலரில் பார்க்கவே ரொம்ப அப்பிடைசிங்காக இருக்கக்கூடியது. ஸோ இந்த செடிகளுமே இப்போ உங்களுக்கு ஜஸ்ட் ஃபார் ஹண்ட்ரட் ருபீஸ், நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. நூறு ரூபாய்க்கு என்னென்ன ஃப்ரூட் பிளான்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். அது வேணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு எஸ் ஆர் நோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வாட்டர் ஆப்பிளே சூப்பரான variety, seedless water apple, mini water apple அப்படின்னு சொல்லக்கூடியது இது. இதில் சீட் அவ்வளோ இருக்காது. தென் வந்து ஃப்ளஷ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குட்டி குட்டியாக மினி மாதிரி வந்து நிறைய உங்களுக்கு வைக்கக்கூடியது இது. இந்த பிளான்ட்டுமே இப்போ நம்ம கிட்ட ஒன் ஃபீட் ஹைட் ரேஞ்சஸில் ஒரு த்ரீ ஃபோர் பிரான்ச்சஸோட அவைலபிளாக இருக்குது. இது எக்ஸாக்டாக பிளான்டேஷன் பண்ணி உங்களுக்கு வந்து ஒன் இயர் ஒன் இயர் கழிச்சு உங்களுக்கு ஃப்ரூட்டிங் அண்ட் ஃப்ளவரிங் எடுக்க ஆரம்பிச்சிரும். ஸ்ட்ராபெரி கொய்யா, ஸ்ட்ராபெரி கொய்யா வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் அடிக்கும், பட் கொய்யாவோட டேஸ்ட் இருக்கும் இதில். இதனால தான் இது ஸ்ட்ராபெரி கொய்யா அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் இப்போ அவைலபிளாக இருக்குது. பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபீட் ஹைட் ரேஞ்சஸில் சூப்பராக ஹெல்த்தியாகவே பிளான்ட் இருக்குது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மேங்கோ வெரைட்டி தாங்க. இது வந்து Thailand variety, all time mango அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சம்மரில் மட்டும் இல்லாமல் ஒரு சீசனில் ரெண்டு வாட்டி காய்கள் கொடுக்கக்கூடியது தாங்க இந்த ஆல் டைம் மேங்கோ. ஆல்ரெடி இதை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். மாடி தோட்டத்துக்கு மாங்காய் செடி வச்சு வளர்க்கணும், சின்னதுலேயே இருக்கணும், மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் இன்னும் என்னென்ன ஃப்ரூட் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். See in another video. Thank you for வாட்சிங்.